மாகாண உள்ளூராட்சி சபைகளில் ஊழல் மோசடிகளை தடுப்பதற்கான விசாரணை பிரிவு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அனுமதி என்பது வீரகேசரி பத்திரிகையினுடைய செய்தியாக இடம்பெற்றிருப்பது நாங்கள் பார்க்கலாம். ஊழல் மற்றும் முறைகேடுகளை தடுக்க அமைச்சு மட்டத்தில் நிறுவப்பட்டுள்ள விசாரணை பிரிவுகளை மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு நிறுவுவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அனுமதி வழங்கியிருக்கின்றார். ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது ஆளுநர்கள் இது தொடர்பில் கோரிக்கை விடுத்ததோடு அதற்கு ஜனாதிபதி அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றார். அந்த அடிப்படையில் மாகாணங்களில் உட்கட்டமைப்பு வசதிகள், அதே போல அபிவிருத்தி மற்றும் அவை தொடர்பான சவால்கள் குறித்து இங்கு ஆராயப்பட்டதோடு அந்த பிரச்சனைகளுக்கு சாதகமான தீர்வுகளை வழங்கவும் ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்திருக்கின்றார். கடந்த ஆண்டு ஒதுக்கப்பட்ட நிதியை விட 3 மடங்கு நிதி மாகாண சபைகளுக்கு கிடைத்த நிலையில் இந்த ஆண்டு மாகாண சபைகளுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை பயன்படுத்துவதில் உள்ள சவால்கள் குறித்து ஆளுநர்கள் ஜனாதிபதியிடம் எடுத்துரைத்தார்கள். அந்த நிதிகளை முறையாக முகாமைத்துவம் செய்வதன் முக்கியத்துவம் குறித்தும் இதன் போது கவனம் செலுத்தப்பட்டது. ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் கபில ஜனக பண்டார, மேல் மாகாண ஆளுநர் ஹனீப் யூசுப், மத்திய மாகாண ஆளுநர் சரத் பண்டார சமரசிங்கம், தென் மாகாண ஆளுநர் பந்துல ஹரிச்சந்திர, வடமேல் மாகாண ஆளுநர் திஸ்ஸ குமாரசிறி வர்ணகுலசூரிய, வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்தகுமார விமலசிறி, வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகரன், சப்ரகமுவ மாகாண ஆளுநர் சம்பா ஜானகி ராஜரத்ன, ஊவா மாகாண ஆளுநர் கபில ஜெயசேகர் உள்ளிட்டோர் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டார்கள். எனவே இதன் போதுதான் இந்த விடயங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கு. எனவே உள்ளூராட்சி மன்றங்களுக்கு இம்முறை அதிகளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த நிதியை சரியான முறையில் கையாளுவதில் காணப்படுகின்ற பிரச்சனைகள் குறித்தும் ஆளுநர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். எனவே இந்த நிதியை கையாளுகின்ற போது, அபிவிருத்திக்காக பயன்படுத்துகின்ற போது அதில் ஊழல் மோசடிகள் இடம்பெறுவதை தடுப்பதற்கான ஒரு விசாரணை பிரிவு ஒன்றை அமைக்க வேண்டும் என்று ஆளுநர்கள் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுக்க ஜனாதிபதியும் அதற்கு இணக்கம் தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த நிதியை, ஒதுக்கப்பட்ட நிதியை முழுமையாக மக்களுக்காக பயன்படுத்த வேண்டும். எனவே அவ்வாறு பயன்படுத்துகின்ற போது மோசடி இல்லாமல், மோசடி செய்யாமல் ஒட்டுமொத்த நிதியும் மக்களின் அபிவிருத்தி பணிகளுக்காக செல்ல வேண்டும். இதற்கு பொறுப்பு வாய்ந்த அமைச்சர்களையும் இணைத்துக் கொண்டு பயணிக்குமாறும் ஜனாதிபதி நேற்று தினம் இந்த மாகாண ஆளுநருடன் சந்திப்பின் போது முக்கியமாக வலியுறுத்தியிருக்கிறார் என்பதும் பிரதானமான செய்திகளாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.